Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியுது உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்னு. thakkali thokku தான். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குறைவான நேரத்தில் டக்குன்னு இந்த thakkali thokku எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போய் பார்க்கலாம். இந்த thakkali thokku பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி இதுக்கு எல்லாத்துக்குமே சைடிஷ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். சாதத்தோடு இதை மிக்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா ஈவினிங் வரும்போது டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வேறு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்ணாடி பத அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுருவோம். இது கூட 5 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து ஆப்ஷனல் தான். பூண்டு பாருங்கள் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 5 தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி நான் இந்த அளவுக்கு வதக்கியிருக்கேன். தக்காளி வேகறதுக்காக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிட்டேன். தக்காளி பாருங்கள் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு. ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருந்தோம், இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்குவோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு இந்த thakkali thokku செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாதமாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் டக்குன்னு ஏதாவது ஒரு சைடு செய்யணும்னு நினச்சோம்னா நம்ம வெங்காய தக்காளி வச்சு இந்த தொக்கு தான் செய்வோம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சம்மர் காலத்தில் பார்த்திங்கன்னா சாதம் எல்லாம் மீதமாயிரும். மீதமான சாதத்தில் கூட இந்த தொக்கை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பாருங்கள் நல்லா சுண்டி வதங்கிருச்சு. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குறைவான நேரத்தில் இந்த thakkali thokku நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி thakkali thokku செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.